ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு என்ன டே vlogனாக்கா, என்னோட ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணேன். அப்புறம் வந்து பீக்கங்காய் வந்து குழம்பு வச்ச, கார குழம்பு மாதிரி செம்மையாக இருந்துச்சு. நான் இது வரைக்கும் ஸோ இன்றைக்கி வந்து பீக்கங்காய் வந்து ஒரு சிம்பிளாக ஒரு குழம்பு வச்சேன். அது என்னடானாக்கா பயங்கர டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ டேஸ்ட்டாக வரும்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அப்புறம் எங்கள் ரூமை க்ளீன் பண்ணது தான் இன்றைக்கி வந்து வீடியோஸாக பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் வந்து பேசலாம். ஓகே, எங்கள் ரூமில் இருக்க சாமானம்லாம் எடுக்க சொன்னேன். பெட்டெல்லாம் எடுத்துகிட்டு அந்த இதெல்லாம் கொஞ்சம் அந்த ரூமில் எடுத்துகிட்டு போய் வைங்க பாப்பா, அப்போ தான் க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. பின்னாடி வந்து மழை பெய்யற தொட்டி அந்த பின்னாடி ஓடு வீடு தான் போட்டிருக்காங்களா, அதனால் வந்து அந்த இடத்துல தண்ணி தேங்கி நின்று தென்னி தேங்கின்னு என்னோடய ரூமெல்லாம் பூரா நாசமாயிடுச்சு. அப்புறம் மேலே சாமான் பாருங்கள், எடுக்கிறது வைக்கிறது சரியாக வைக்கும்போது நீட்டாக எடுத்து வைக்கிறது இல்லை. அப்புறம் பாப்பாவை தான் சொல்லிட்டு இருந்தேன். பாப்பா சேர் போட்டு எல்லா சாமானமெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தா. ஃபர்ஸ்ட் இதெல்லாம் குளிர்கால துணி, அதோட கவர் எல்லாம் பிரிஞ்சு போச்சு. இது ஸ்கூல் யூனிஃபார்மு. அவங்க அப்பாவோட வண்டியில் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வச்சுருந்தாரு எல்லாம். அப்புறம் வாட்டர் பாட்டில் வந்து வெயில் காலத்தில் வந்து எடுத்து யூஸ் பண்ணுவோம், ஃப்ரிட்ஜில் குடிக்கிறதுக்காக தண்ணி வைப்போம். அதெல்லாம் வந்து அப்படியே சைடில் மேலே அப்படியே அப்படியே எடுத்து வீசிட்டோம். ஏன்னா வந்து அது ஏறி எடுத்து வைக்கிறதுக்கு சங்கட்டமாக இருந்துச்சு. அதனாலேயே வந்து அப்படி அப்படியே எடுத்து வீசிட்டோம். சரின்னு சொல்லிட்டு பாப்பாவை தான் எல்லா சாமானும் எடுக்க சொன்னேன். அவள் எல்லாம் எடுத்து போட்டுட்டு இருந்தா. பாட்டு பாட்டு போட்டுட்டு விட்டாங்க. பாட்டு பாட்டுக்கு ஓடிட்டு இருந்துச்சு. அந்த குக்கு பாட்டு தான் ஓடிட்டு இருந்துச்சு. குக்கு குக்கு காக்கா தாத்தா தாத்தா தலைவெட்டி அந்த பாட்டு தான் ஓடிட்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பசங்க எல்லாருமே எடுத்து என்ன சாமானமெல்லாம் ஒவ்வொன்றும் எடுத்து கீழே போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க எடுத்து கொடுத்துட்டா போதும், அதுக்கப்புறம் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இவங்க எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. நான் வந்து கிச்சனில் சமையல் செய்யலாம்னு சொல்லி வந்துட்டேன். வெங்காயம் கொஞ்சம் தக்காளி எடுத்துக்கிட்டேன். இது நல்லா கட் பண்ணி இதை வந்து நல்லா வணக்கிடலாம். நான் பூண்டு கூட சேர்த்திக்கலைங்க. ஆனால் வந்து நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ டேஸ்ட்டாக வரும்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி வந்து கொஞ்சம் நிறையா போட்டுட்டேன். தக்காளி வந்து ஒரு பெரிய பழம் வந்து 4 போட்டேன். வெங்காயம் வந்து ஒரு 6 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டேங்க. நல்லா கொஞ்சம் அது ஒரு பக்கம் நல்லா வணங்கட்டும். வணங்கிட்டு இருந்துச்சு. சாமானமெல்லாம் பாருங்கள் எப்படி விழுந்து கிடக்குன்னு சொல்லிட்டு. அவள் ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் இந்த பக்கம் எடுத்து வச்சிட்டா. ஸோ பெரிய பெரிய சாமானமெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து எடுத்து வைப்பப்பா. அதெல்லாம் மேலே நிறைய தூசிங்களாம் வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் சாமான், சின்ன சின்ன சாமானம்லாம் சைடில் எடுத்து வச்சா. ஸோ சின்ன சின்ன சாமான் பாருங்கள். இதெல்லாம் பூரா தாம்பலம் பூஜை டைமில் வேணும்னு சொல்லிட்டு எடுத்து ஒரு கட்டப்பையில் போட்டு வச்சுருந்தா அது பூரா அவ்வளோ தூசி. அடிக்கடி க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, இது க்ளீன் பண்ண முடியாதுன்னு சொல்லி விட்டு தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதில் வந்து பாப்பாவுக்கு வந்து தேவையான அந்த லப்பரு, பென்சில் இதெல்லாம் கொஞ்சமாக மொத்தமாக வாங்கிட்டு வருவோமா. ஸோ மண்டிக்கு போனால் ஒரே மொத்தமாக வாங்கிட்டு வந்தது தான். அதெல்லாம் வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சிருந்ததெல்லாம் ரிசப்ஷன் அப்போ வாங்கி கொடுத்தது. அதை யூஸ் பண்ணவே இல்லை. உள்ள வந்து கண்ணாடி கிளாஸ் தான் இருக்குது. சரி சொல்லிட்டு பெரிய குண்டா பாருங்க. அந்த குண்டா வந்து 2 குண்டா இருக்குது, உள்ள ஒரு குண்டா இருக்குது. அதில் தான் சமைப்பேன். ஏதாவது விசேஷம்னாக்கா இப்போ வீட்டில் பூஜைக்குன்னா வச்சுருந்தேனாக்கா அதில் தான் சமைப்பேன். அப்புறம் வெங்காயம் தக்காளி ஒரு பக்கம் வணங்கிட்டே இருந்துச்சு. பீக்கங்காய் வந்து இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ உருளைக்கிழங்கு போடுறதுனா கூட போட்டுக்கோங்க. ஆனால் வந்து உருளைக்கிழங்கு இல்லாமே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பொரியல் செய்யறது இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பார்க்கலான்னு ட்ரை பண்ணேன், பட் நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து கடாயில் குண்டால எண்ணெய் ஊற்றி தாளிக்கலாம், கொஞ்சம் சூடாகட்டும்னு சொல்லி விட்டுட்டு வந்தேன். இந்த மழை பெய்ய ஆரம்பிச்சது. பாப்பா போய் பிரக்யாவை கூப்பிட்டு வர சொல்லியிருந்தேன். அவள் போயிருந்தேன். மழை தூர ஆரம்பிச்சதுமா அம்மாவும் மகளும் பாருங்க ஓடுறாங்க, மழையில நனைஞ்சு போயிடுவோன்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டுக்கிட்ட ரெண்டு குட்டிங்க தான் இருக்குது. ரெண்டு குட்டி யாரோ தூக்கி போயிட்டாங்க. இது ஒரு குட்டி, ப்ரௌன் கலர் பூனையோட இன்னொரு குட்டி இருக்குது. அதுதான் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்கோம். அப்புறம் எண்ணெய் வந்து லேசாக சூடானதுமே வந்து நான் காய்ங்கெல்லாம் போட்டுட்டேன். காய்ங்கெல்லாம் போட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் வந்து மஞ்சத்தூள், உப்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சமாக, நான் வந்து மிளகா கொஞ்சம் தூரமாக சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்திக்கோங்க. இது லேசாக வணங்கட்டும். காய் வணங்க அரை வேக்காட்டில் வணங்கினதுக்கப்புறம் போடுமான்னு சொன்னீங்க. ஆனால் வந்து இதில் தண்ணியோட பீக்கங்காய், அதனால மசாலா வந்து நான் இதில் கொஞ்சம் முன்னாடியே சேர்த்துக்கிட்டேன். இது லேசாக வணங்கிட்டே இருக்கட்டும். மழை பயங்கர வேகமாக பிடிச்சிருச்சு. பாப்பா கூப்பிட போயிருந்தா, வயிற்று கூப்பிட போயிருந்தா பாப்பா. மழையில தான் அநேகமாக நனைஞ்சிட்டு வருவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். எல்லா பசங்களாம் வந்துட்டு இருந்தாங்க. அவங்க கூட பேசிக்கிட்டேன். ஹிந்திக்கார பையனும் பொண்ணும் அவங்க ஒய்ஃபும் வந்திருந்தாங்க. நம்ம வீட்டுக்கார பசங்க. அதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், எங்கடி ரெண்டு பேரும் டூயட் பண்ணி டான்ஸ் ஆடிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். மழையில ஓடுறாங்க. அப்புறம் நல்லா மழை பெஞ்சிருந்தது. படிக்கட்டுல எல்லாம் பாருங்க எவ்வளோ மழைன்னு சொல்லிட்டு. படிக்கட்டு அவ்வளோ மழை சாரல் அடிச்சுதான் அதில் பூரா வந்துருச்சு. நல்லா மழை பெய்யுது. சரி மேட் எடுத்துகிட்டு போய் போடலாம், காஞ்சு கொஞ்சம் நனைஞ்சிச்சுன்னா அதில் இருக்கிற தூசி எல்லாம் வந்துடும் சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து போட்டேன். ஏன்னா இனி ஒரு மாதம் தான், அதுக்கப்புறம் வந்து குளிர் ஸ்டார்ட் ஆயிரும். இந்த வாட்டி பயங்கரமாக குளிர் இருக்க போகுது. ஏன்னாக்கா ரொம்ப மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. அதனால வந்து குளிர் பயங்கரமாக இருக்கும். நான் நனைஞ்சிக்கிட்டே வந்து இந்த மேட்டை எடுத்துகிட்டு வந்து போட்டேன். என்ன நான் போட்ட நேரமே என்னமோ கொஞ்ச நேரத்துலேயே மழை நின்றுச்சு. சரி தண்ணி என்னைக்கு ஜாஸ்தி இருக்குதோ அன்னைக்கு வந்து அலசி எடுத்து காய வச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். எங்கள் பாப்பா வேறு மழை பயங்கரமாக வருமா, நான் போகிற வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டா. காய் வந்து நான் எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வணங்கட்டும்னு சொல்லிவிட்டேன். எண்ணெய் கண்டிப்பாக இதுக்கு நிறைய வேணும் இந்த குழம்புக்கு, அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மசாலாலேயே வணங்கும் போது அந்த தண்ணி விட மாட்டேங்குது. தண்ணி விடாமல் இருந்தால் தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால வந்து எண்ணெயிலே எவ்வளோ தூரம் கொஞ்சம் நேரம் வணங்கட்டுமோ அவ்வளோ தூரம் கொஞ்சம் நேரம் வணங்கி விடுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். லேசாக வணங்கிருச்சு. இப்போ வேணால் நீங்கள் வேணால் கறி மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. நான் போட்டிருந்தேன், ஆனால் பட் இதில் வீடியோஸில் கவர் ஆகல. அப்புறம் வந்து கொஞ்சம் மசாலாலாம் அரைச்சிட்டு வந்தேன். வெங்காயம் தக்காளி இருந்துச்சுல்ல, அதெல்லாம் நல்லா அரைச்சிட்டு வந்தேன். அரைச்சிட்டு வந்து இது கொஞ்ச நேரம் அப்படியே கிளறி விட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டேன். நிறைய பேர் வைப்பாங்க நம்ம ஊரில், இருந்தாலும் பட் நான் வந்து மொதல் வாட்டி ட்ரை பண்ணேன், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நானும் நல்லாவே வந்துருச்சு. காய் விலைங்கெல்லாம் வந்து டெல்லியில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தீங்க. சிஸ்டர் நான் மறந்துட்டேன் வீடியோஸில் அப்லோட் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால ஒரு நாளைக்கு நான் வந்து காய் விலைங்களை பற்றி ஒரு நாளைக்கு பேசுகிறேன், எப்போ வாங்கினா வந்து காய் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பாத்திரம் பாருங்கள், அந்த ஒரு பாத்திரம் தான் இருக்குது. ஏன்னா அதை எடுத்தோம்னா திரும்பி மேலே எடுத்து வைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதனால மேலேயே வச்சிருப்பாப்பா, அப்புறமா க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே பூரா ஒற்றையெல்லாம் அடிச்சுட்டு கூட்டி விட்டா புக்ஸை நோட்டெல்லாம் அப்படியே கிடக்கு, எல்லாமே அப்படி அப்படியே பரப்பி கிடந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணணும்.
ஸோ க்ளீன் பண்ணலான்னு உட்காந்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஒவ்வொன்றும் செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன், என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு இதெல்லாம் வந்து ஸ்பூன் இதெல்லாம் வந்து அதெல்லாம் சைடில் எடுத்து வச்சுட்டு டப்பாங்களெல்லாம் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவோட சேவிங் டப்பா எல்லாமே வந்து அப்படி அப்படியே பரப்பி கிடந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ரிப்போர்ட் கார்ட்ஸ் இதெல்லாம் மேலே கிடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் என்னோட நம்ம இது ஸ்டாண்டு, அப்புறம் வந்து பட்டாசு கூட கொஞ்சம் இருந்துச்சு. அப்புறம் லைட்டு இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் எல்லாம் செட் பண்ணி எடுத்து வச்சுட்டு தொடச்சிட்டு இதெல்லாம் கவர் போட்டு சைடில் எடுத்து வச்சு ஒரு பாக்ஸுக்குள்ளே போட்டு வச்சிட்டோம்னா நீட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது வந்து தீர்த்தம், நம்ம ஊர் தீர்த்தம் தீர்த்தமலையிலேருந்து வாங்கிட்டு வந்தது. அப்புறம் இந்த ஹரித்வார்லேருந்து தீர்த்தம், அப்புறம் வந்து இது கும்பமேளா தீர்த்தம், இதெல்லாம் வந்து இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒரு பாட்டிலில் கரெக்டாக அதெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு நம்ம தீர்த்தம் வந்து எந்த நம்ம ஊர் தீர்த்தம் வந்து கரெக்டாக செட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் ஹரித்வார் தீர்த்தம் இதெல்லாம் தனித்தனியாக ஊற்றி அதை ஒரு ரெண்டே பாட்டில் வச்சுட்டேன். 4-5 பாட்டில் இருந்துச்சு, அதெல்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த ஷார்ப்னர் லப்பர் டப்பாலாம் பார்த்து ஒரு டப்பாவில் போட்டு அது முன்னாடி வைக்கிற மாதிரி வெளியே எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து மிக்ஸி ஜார் இது ஒன்று மட்டும் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இது மிக்ஸி ஜாரோட ஒன்று மட்டும் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ரைஸ் குக்கர் வச்சுருந்தேன். ரைஸ் குக்கர் வந்து யூஸ் பண்ணவே இல்லை, ரொம்ப நாளாக அப்படியே வச்சுட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தொடச்சி எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா ரைஸ் குக்கர் நிறைய சாப்பாடு வச்சாதான் கரெக்டாக இருக்குது. அதெல்லாம் எடுத்து வச்சிருந்தேன். இதெல்லாம் வந்து சயின்ஸ் புக்ஸுங்க. இதெல்லாம் வந்து இப்போ யாராவது இது இந்த மெடிக்கல்ஸ் எல்லாம் படிக்கிற மாதிரி இருந்ததுனாக்கா வேணும்னு சொல்லிட்டு அப்போ நான் எடுத்து பத்திரமா வச்சது. எல்லாம் அப்படி அப்படியே இருந்துச்சு. ஃபார்முலா இதெல்லாம் எல்லாமே இருக்குது அந்த இந்த புக்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலையும் பத்திரம் பண்ணி வச்சுக்க, யார் படிக்கிறான்னு நினைக்கிறாங்களோ அவங்க படுத்து படிக்கட்டும்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா இந்த இது பிளேட்டெல்லாம் இருக்குது, பிளேட்டெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அதெல்லாம் வந்து எடுத்துனா வேறு இதில் நிறைய பிளேட்ஸ் இருந்துச்சு, ஆனால் உடஞ்சி உடஞ்சி போயிருச்சு. இருக்கிறது ஒரு 4 பிளேட் தான் இருக்குது. சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து சைடில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் வந்து எல்லா பாட்டிலெல்லாம் கரெக்டாக அதுக்குள்ளே எடுத்து வச்சுட்டு என்னென்ன ஒயருங்கெல்லாம் இருக்குதோ எல்லாம் பார்த்து, இதெல்லாம் அவங்க அப்பாவோட வண்டியோட டைரி நோட்டு. ஸோ இதில் தான் அவர் பேமெண்ட்டு இதெல்லாம் எழுதி வைப்பார். சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து சைடில் எடுத்து ஒரு டப்பாக்குள்ளே போட்டு எடுத்து வச்சாச்சு. இது வந்து கிளாஸு, இது வந்து ரிசப்ஷனில் கொடுத்தாங்க கண்ணாடி கிளாஸு. வீடு என்னைக்கு நல்லா கட்டிக்கிறோமோ அன்னைக்கு வந்து எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வச்சிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா இங்கே வந்து யூஸ் பண்ணலான்னாக்கா இப்படி இருக்குது. சார் பசங்க வந்து கொஞ்சம் பெரிய பசங்க ஆனதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கிளாஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். அது வந்து ஒரு 4 கிளாஸ் எடுத்தால் அதெல்லாம் உடஞ்சி போச்சு. சரி இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சாமானமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். பாப்பா அந்த குண்டாவெல்லாம் தொடச்சி சைடில் எல்லாம் எடுத்து வச்சிட்டா. ஸோ இருக்கிற பாத்திரம் சாமானமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தொடச்சி அதெல்லாம் எடுத்து செட் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இது வந்து பூ வந்து கோயில் பூஜை எப்போ பூ வந்து விற்போம், அப்போ இந்த டப்பாக்குள்ளே வந்து ஐஸ் போட்டு அதுக்குள்ளே வச்சு பூ விற்றுட்டு இருந்தேன். அந்த டைமில் எடுத்துகிட்டு வந்தார், 2 டப்பா கொண்டு வந்தார். ஒரு டப்பா இந்த ரூமில் இருக்குது, அந்த இன்னொரு டப்பா அந்த ரூமில் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அது சும்மா தானே கிடக்கு, நீங்கள் அதில் வந்து நோட்டெல்லாம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா நோட்டு, டியூஷனுக்கு போகிற மாதிரினா டியூஷன் நோட்டெல்லாம் தீர்ந்துருச்சுனாக்கா அதில் யூஸ் பண்ணிக்கிட்டோன்னு சொல்லிட்டு அதில் வச்ச.
எடுத்துக்கிட்டுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நோட்டும் வச்சிருக்கிறேன். அது மொத்தமாக வாங்கினது கம்மி ரேட்டு. அதனால ரொம்ப வருஷமாக நான் வாங்கி நிறைய வாங்கி வச்சிருந்தேன். அப்புறம் ஒற்றையெல்லாம் இருந்துச்சு. ஒற்றையெல்லாம் எடுத்து ஃபேன் மேலெல்லாம் இருந்தது. செவுத்துல எல்லாம் நிறைய ஒற்றை இருந்தது. அந்த சின்ன சின்ன பஞ்சு மாதிரி தான், டஸ்ட் மாதிரி தான் எல்லாமே பூராமே அப்படிதான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூட்டி எடுத்துட்டு இப்போ எல்லாம் சாமானெல்லாம் எடுத்து அதில் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணல. அதனால வந்து நிறைய தூசிங்க வந்துருச்சு. பூரா எல்லாம் எடுத்து உதறி விட்டு இந்த கட்டில் கடியில் வந்து எப்போ என்னதான் நம்ம வந்து ரொம்ப நாள் கழிச்சு துடைக்கிறோம்ல, அடியில் வந்து துடைக்கிறது கிடையாது. அதனால வந்து ஒற்றையெல்லாம் இருந்துச்சு. ஸோ முதல்ல சீமார் வச்சு தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்தேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நீட்டாக வந்து அது இருக்கிற ஒற்றையெல்லாம் போச்சு, அந்த பஞ்சுமா இருக்கிறதெல்லாம். அப்புறம் வந்து குளிர்கால ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் பார்த்து செக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். குளிர்கால ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் நிறையாவே இருந்துச்சு. யூனிஃபார்ம் வந்து தனியாக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து என்னோட சொட்டருங்க தான் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து ஒரு பையில் அவங்க அப்பாவோட ஜாக்கெட் இருந்துச்சு, அந்த பையில போட்டு அதில் வச்சுட்டு ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு மட்டும் ஃப்ராக் மாதிரி இருந்துச்சு. அந்த சுடிதார் டாப் மாதிரி இருந்துச்சு. அது இதில் இருந்தது, எடுத்து வச்சுக்கோங்க பாப்பா, நீங்கள் போட்டுக்கிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் யூனிஃபார்ம், ஸ்கூல் யூனிஃபார்ம் 3 பேர்த்தோடது ஒரே பேக்கில் எடுத்து போட்டு எடுத்து வச்சிட்டேன். இவங்க பாக்ஸ்குள்ளே வைக்கல, ஏன்னா இது யூனிஃபார்முங்கிறங்காட்டி அடிக்கடி எடுக்கணுங்கிறக்காக நான் வந்து இப்படியே கட்டி இந்த என்னோட ரூம்லேயே வச்சிட்டேன். சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவங்க அப்பாவோட திங்ஸு அப்புறம் இந்த யூனிஃபார்ம் இதெல்லாம் சைடில் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே இந்த சைடு வந்து ஒரு கவர் போட்டு மூடிடலாம், கவர் போட்டு மூடினா கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவர் எடுத்து போட்டு நானும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் போடவே முடியல எங்கனால. அதுக்கப்புறம் ரூமெல்லாம் வந்து டேபிள் கடியிலெல்லாம் வந்து சாமி போட்டா கீழே டேபிளெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் டஸ்டிங்காக இருந்துச்சு எல்லாம் வந்து. ஏன்னா ரூமெல்லாம் க்ளீன் பண்ணோம்ல, மேலே இருந்து டஸ்டெல்லாம் விழுந்துச்சுல, அதனால ரொம்ப பரவிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துட்டு அந்த சந்தில எல்லாம் பூரா தொடச்சி எடுத்துட்டு டேபிளெல்லாம் தொடச்சிட்டு பீரெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் தொடச்சேன். ஃப்ரிட்ஜெல்லாம் தொடச்சிட்டு மேலே இருக்கிற பீரோ மேலே ஒரு துணி போட்டு வச்சிருந்தேன். அதெல்லாம் பூரா வந்து தூசி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த துணியெல்லாம் எடுத்துட்டு எல்லாம் மாற்றினேன். அப்புறம் டிவி கிட்டையெல்லாம் தொடச்சிட்டு கீழே இதில் இருந்தால் வந்து என்னோட தையல் மிஷின் கிட்டே எல்லாம் தொடச்சி எடுத்துட்டேன். ஸோ எல்லாம் கொஞ்சம் தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் தான் பார்க்கற கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சு. அப்புறம் ரூம் எல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி விட்டேன். ஏன்னா வந்து கழுவி விட்டாதான் கொஞ்சம் நீட்டாக இருக்குது. தொடச்சி விட்டோம்னாக்கா அந்த இடத்துல வந்து தொடச்சி விட்டுருவேன். ஸோ இந்த இடத்துல முன்னாடி வந்து எப்படியே கழுவி விட்டோம்னா தண்ணியெல்லாம் கொஞ்சம் பீச்சுன்னு வந்துருச்சு. இந்த டஸ்டிங் அது பட்டனால வந்து கழுவி விட்டாதான் கொஞ்சம் பார்க்கற கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதனால வந்து தண்ணி ஊற்றி கழுவி விட்டுட்டேன். ஏன்னா நாங்கள் எல்லாரும் கீழே தானே படுத்துக்கிறோம். நான் எப்பயும் கீழே தான் படுத்துக்குவேன். வயிற்று தான் வந்து பிரக்யாவும் சரிஷ்மாவும் வந்து இந்த மேட் ஒன்று போட்டு படுத்துக்கிறாங்க. ஸோ ரொம்ப குளிராக இருந்தால் மட்டும்தான் அந்த மேட்டு விரிச்சுட்டு நான் படுத்துக்கிறது. அப்புறம் இந்த கார்னர்ல கொஞ்சம் வந்து நம்ம பெட்டு போட்டோம்னா ஜாஸ்தி அவ்வளோக்கும் வந்து குமிஞ்சு துடைக்கிறது இல்லை. அதனால வந்து அந்த கார்னர்ல கொஞ்சம் தூசி மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட்டேன். கழுவி விட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சு. காஞ்சிருச்சுன்னா சரியாக போயிடும். அதுக்கப்புறம் எல்லாம் கழுவி விட்டதில்ல. பெயிண்ட் அடித்த போது பாப்பா மாசமாக இருந்தபோது பெயிண்ட் அடித்தேன். அதனால என்னால் குமிஞ்சு துடைக்க முடியலன்னு அன்னைக்கு சோம்பேத்தனம் பட்டு விட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா நான் அது நல்லா ஒட்டிக்கிச்சு, எடுக்கவே முடியல. சரி டைல்ஸ் போடலான்னு பார்த்தாக்கா டைல்ஸ் போடுறதுக்கு நல்ல நேரமே வரல. என்னைக்கு போடுறோமோ போட்டுக்கலாம் பார்க்கலாம் அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெளியே தள்ளி விட்டுட்டு கொஞ்சம் இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து இது வாங்கினேன். பட் இது வந்து குட்டையாக இருக்குது, சின்னதாக இருக்குது. இது நீளமாக இருந்ததுன்னா நம்ம ஹைட்டுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது குட்டையாக இருக்கனால நான் குமிஞ்சே துடைக்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் கையிலேயே துடைச்சிடுறது. அப்புறம் வந்து பெட்டெல்லாம் போட்டேன். பெட்டு போட்டு பாப்பாவை கொண்டாந்து பெட்ஷீட் போட சொல்லிட்டு இருந்தேன். பெட்டு போட்டுவிட்டு, சாரி, இந்த கட்டில் போட்டுவிட்டு பெட் எடுத்துகிட்டு வந்து போட சொல்லிட்டு இருந்தேன். பாப்பா வந்து எடுத்துகிட்டு வந்து போட்டா. ஒவ்வொரு சாமானும் எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக போட்டுகிட்டே இருந்தாங்க. பசி எடுத்துக்கிச்சு. எல்லாம் பிரக்யாவும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டா. மணி பாருங்க 2:30 ஆயிடுச்சு. இனி சாப்பிட கூட இல்லை. இந்த ரூம் க்ளீன் பண்ணுறதுல இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் ஒரு 11 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணவும் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஏன்னா டஸ்ட் ரொம்ப நிறையா இருந்துச்சு. அதனால் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லா பாப்பாலாம் விரிச்சிட்டு இருந்தேன். நான் வெளியெல்லாம் தண்ணி ஊற்றி எல்லாம் கழுவி விட்டுட்டு இருந்தேன். இது கொஞ்சம் கழுவி விட்டாதான் நீட்டாக இருக்கும். அதனால் வந்து கழுவி விட்டுட்டு இருந்தேன். எல்லாம் பூரா நான் கழுவி விட்டுருக்க இடையில வந்து குட்டி சாத்தா மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஆடிக்கிட்டே இருக்குது. அப்புறம் வந்து எல்லாம் கழுவி விட்டு இந்த கூலர் கிட்ட தான் ஒரு நாளைக்கு எடுத்துட்டு கழுவணும். கூலர் வச்ச தொட்டி அடியில் போய் போய் அந்த பேப்பர் ஏதாவது தூசி கீசி விழுந்துருது. என்னால் கழுவவே முடியல. சரின்னு சொல்லிட்டு அது இன்னொரு நாளைக்கு வந்து அதெல்லாம் நகர்த்திட்டு தண்ணி கம்மியாகிற அன்னைக்கு பார்த்து எல்லாம் நகர்த்திட்டு அதுக்கப்புறமா வந்து அதுவும் ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணி வைக்கணும். அப்போ தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் பால்கனியெல்லாம் தண்ணி ஊற்றி எல்லாம் கழுவி விட்டுட்டேன். இப்போ கழுவி விட்டதுக்கப்புறம் பாப்பா எல்லாம் எல்லா இடத்துல வந்து வச்சுட்டா. ஸோ எடுத்துகிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் சாப்பிட்லான்னு எல்லாம் உட்காந்துக்கிட்டோம். என் பசங்க ரெண்டு பேத்துக்குள்ளும் பயங்கர சண்டை. எதுக்கு தான் இவ்வளோ சண்டை வருதுன்னு தெரியல. எப்போ பாரு சண்டை தான். அதுதான் திட்டிகிட்டே கிடந்தேன். அப்புறம் எல்லாத்துக்கும் வந்து நான் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டே இருந்தேன் சாப்பிட்டே இருந்தேன் சாப்பிட்றதுக்காக. ஸோ இப்போ குழம்பு பார்த்தீங்கன்னா கெட்டியாயிருச்சு. நல்லா இருந்துச்சு குழம்பு சாப்பிட்றதுக்கு.
ரூமு ரொம்ப நாளாச்சு அந்த மேலே ஏறி அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு. தீபாவளி அப்போ க்ளீன் பண்ணது. அதுக்கப்புறம் வந்து சாமானை எடுப்போம், அப்புறம் வைக்கிறோம், அப்புறம் மறுபடியும் எடுக்கிறோம், வைக்கிறோம். ஏதோ ஒன்று தேட சொல்லுவார் என் வீட்டுக்காரர். அப்போ வந்து தேடும்போது எல்லா சாமான்களும் அங்கங்கே மாற்றி மாற்றி ஆயிடுது. ஏறி எடுத்து வைக்கிறதுக்கு செட் பண்ணி வைக்கிறதுக்கு சங்கடப்பட்டு அப்படியே விட்டாச்சு. அது என்னடானா பரப்பி பரப்பி கிடந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லாம் டஸ்டிங் எல்லாம் பண்ணி ரூம் எல்லாம் எங்கள் ரூம் பூரா டஸ்டிங் எல்லாம் பண்ணி குப்பைங்கெல்லாம் எடுத்து எல்லாம் கூட்டி எடுத்து பீரோ கீரோலாம் தொடச்சிட்டேன். ஸோ பீரோக்குள்ளே ஒரு நாள் வந்து வேணுங்கிற ஃபைல்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டு வேண்டாங்க அதெல்லாம் எடுத்து வைக்க போகிறேன், வீச போகிறேன். ஸோ அதுவும் ஒரு நாளைக்கு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ண கொஞ்சம் ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தது கொஞ்சம் நீட்டாக இருக்குது. சும்மா இருக்கனால இவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஸ்கூல் லீவ் எல்லாம் வீட்டில் தான் இருந்தாங்க. ஸோ எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கடினாங்க. எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்புறம் நான் வந்து எல்லாம் தொடச்சி எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் எல்லாம் அவங்களே செட் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த இடத்துல வை, இந்த இடத்துல வை அப்படின்னா அவங்க மெலிசாக இருக்காங்க, மேலே ஏறி அதை எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நாம வந்து தூக்கி மேலே வைக்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்கும். சேர் போட்டு ஏறி எடுத்து வைக்கிறதுக்கு. இவங்கள தான் அந்த மேலே இறக்குற சாமானம் எடுத்து வைக்கிற சாமானமெல்லாம் இவங்கள வச்சு தான் பண்ணுறது. ஸோ அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிச்சிட்டேன். ஸோ நான் எதிர்பார்க்கவே இல்லை குழம்பு இவ்வளோ டேஸ்ட்டாக வரும்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்டாங்க. இனி கொஞ்சமாக தான் இருக்குது. நைட்டுக்கு வேணால் ரொட்டி சுட்டு ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிட்டுக்க வேண்டியதாக. ஸோ இப்படி தான் இருந்துச்சு டே விலாக் இன்னைக்கு. கண்டிப்பாக நாளைக்கு வந்து நல்ல வீடியோவாக கொடுக்குறேன். ஏன்னா சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். நாளைக்கு வந்து உங்களுக்கு நல்லா வீடியோஸாக வரும் கண்டிப்பாக. ஓகே, சரி. அது பூரா பிசு பிசுன்னு இருக்குது. எல்லாம் குளிச்சுட்டு இப்போதான் வந்த தலைக்கு நாளைக்கு தான் லாசி போடணும். ஸோ இப்போ கொஞ்சம் முடி கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஏன்னா வந்து அது இதுன்னு ஹேர் பேக் போட்டனால சேரல தான். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் சேரல. தண்ணி எடுக்கும்போது வந்து எனக்கு ஹேர் பேக் போடுற அன்னைக்கு போட்டேனாக்கா எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாயிடுது. ஸோ தண்ணி எடுக்காத அன்னைக்கு நான் போட்டு பார்த்தேன். அப்போ வந்து எனக்கு நல்லாவே செட் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி தான் இனிமேல் பண்ண போகிறேன். தண்ணி எடுக்காத அன்னைக்கு வந்து நான் ஹேர் பேக் போட்டுக்க போகிறேன். நல்லா இருக்கு. முடி வந்து ரொம்ப கொட்டிக்கிட்டு இருந்துச்சு, வேறு வேறாக வந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் கண்ட்ரோலில் வந்திருக்குது. நான் வந்து அதே மாதிரி எனக்கு முடி கொஞ்சம் லென்த்தி ஆயிடுச்சு, லாங் ஆயிடுச்சு. பாப்பா சொன்ன முடி வளர்ந்துருச்சுமா அப்படின்னு. நான் வந்து ஒரு மாதம் வந்து ட்ரை பண்ணுறேன். சப்போஸ் எனக்கு வந்து அது முடி வந்து கொட்டுறது வந்து நின்றுச்சுனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ முடியும் வளர்ந்துருந்ததுனாக்கா கொஞ்சம் ஒரு அளவுக்கு வளர்த்தியாக வந்திருந்தா நான் சொல்கிறேன். ஆனால் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, ஹேர் பேக் போட்டதுக்கப்புறம் வந்து முடியோட கொட்டுறது வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்குது. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. கண்டிப்பாக என்னென்ன போட்டேன்னு சொல்லிட்டு நான் இப்போ கொஞ்சம் ஒரு மாதம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஸோ நான் ஓரளவு கொட்டுறது நின்றுச்சுனாக்கா, கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா, முடி வளர்ந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் அதை ஷேர் பண்ணுறேன். ஓகே, சரியா? சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் vlog. பாய்.